அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது காலச்சக்கரமும் அதன் சூட்சமங்களும். அதை பற்றி இன்றைக்கி பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இப்போது காலச்சக்கரம்னா என்ன, காலச்சக்கரம்னு நம்ம எதை சொல்கிறோம், காலச்சக்கரத்தில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காலச்சக்கரம் அப்படிங்கிறது பனிரெண்டு ராசிமானங்களை கட்ட கிரகங்கள் இல்லாமல், லக்னம் இல்லாமல், எந்த இதையும் இல்லாமல் நம்ம இதைத்தான் வந்து காலச்சக்கரம் அப்படின்னு சொல்கிறோம். பனிரெண்டு விதமான ஒரு ராசியில்லா கட்டங்களை நம்ம காலச்சக்கரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த காலச்சக்கரத்தில் பாவங்கள் பன்னிரெண்டு பாவங்கள் மட்டும் இருக்குது. இந்த இடத்துல இது வந்து பார்த்திங்கன்னா வெளிப்புறத்துக்கு பார்த்தோம்னா வெறும் கட்டங்களை போல் தோற்றமளிக்கும். இப்போ மேசத்துலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா பன்னிரெண்டு வீடுகள் இருக்கிற மாதிரி இது பன்னிரெண்டு ராசி இல்லா கட்டம்தான். இதில் வெறும் லக்னங்களை மட்டும் வைத்து, ஏன்னா லக் ஏன் லக்னங்களை மட்டும் வைத்து அப்படின்னு சொல்கிறோம்னா, இந்த பன்னிரெண்டு கட்டத்துக்குள்ளே தான் அவரவருடைய லக்னம். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு சிம்ம லக்னமாக இருக்கலாம், ஒருத்தருக்கு மிதுன லக்னமாக இருக்கலாம். அந்த லக்னமும் இந்த காலச்சக்கரமும் வேலை செய்யும். அப்போ அது எந்த மாதிரியான நன்மை தீமைகளை கொடுக்கறது அப்படிங்கிறத பற்றி அது உள்ளே வச்சுருக்கு. அந்த காலச்சக்கரம்ங்கிறது நம்ம பிறந்த உடனேயே நம்ம லக்ன புள்ளி ஒன்று உருவான உடனேயே அது நமக்கு சில கொடுப்பனைகளை, நமக்கு என்ன நடக்க இருக்குது அப்படிங்கிறத நன்மை தீமைகள் அனைத்தையும் அதனுள் வைத்திருக்கிறது. அப்போ அந்த அதை பொறுத்து தான் இங்கே வேலை செய்யும். இந்த காலச்சக்கரம் எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த காலச்சக்கரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஐம்பது பர்சன்டேஜ் கிரக அடைவுகள் இல்லாமல், தசாபுத்திகள் இல்லாமல் வேலை செய்யும். அப்போ இதில் நிறையா விஷயங்கள் இருக்கிறது. அது வந்து சூழலை பொறுத்து தான் இந்த காலச்சக்கரம் வேலை செய்யும். சில பேர்த்தோட சூழல் எப்படி அப்படிங்கிறத பொறுத்து இது வேலை செய்யும். சரி, இந்த காலச்சக்கரங்கிறது உள்ளே என்னென்ன வச்சுருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது ஒரு ரகசிய பெட்டி மாதிரி. அவங்கவுங்க லக்னத்திலேருந்து பார்க்குறப்ப ஒரு மாதிரி இருக்குது. பொதுவாக பார்க்குறப்ப பன்னிரெண்டு வீடாக தெரியும். அவங்க லக்னத்துலேருந்து பார்க்குறப்ப ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வீடுகளாக இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கும்ப லக்னத்தை எடுத்துக்கிறோம்னா, கும்ப லக்னம் அப்படிங்கிறது மேச காலச்சக்கரத்திலேருந்து எண்ணி பார்த்தோம்னா பதினோராவது லக்னமாக வருது. ஆனால் அவங்களுக்கு ஒன்றாவது லக்னம், காலச்சக்கரத்துக்கு பதினொன்று. இந்த இடத்துல ஒன்று பதினொன்று அப்படிங்கிற காம்பினேஷன் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. இப்போது கும்பலக்கணக்காரர் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மகிழ்ச்சியான நபராக இருப்பார், சந்தோஷமாக இருப்பார், நண்பர்களை பற்றி சிந்திப்பார், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு நபராக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறத இந்த கும்ப லக்னம் அப்படிங்கிறது நமக்கு விளக்குது. அப்போ இந்த காலச்சக்கரம்ங்கிறது பார்க்க வெளிப்புறமாக இருந்தால் இதுக்குள்ளே வந்து பாவகாரம், கிரககாரம், நட்சத்திரம், இயக்கம், சூழல், குணம் அனைத்தையுமே வச்சுருக்குது. இப்போ மேசத்தை எடுத்துக்கிட்டோம்னா மேசம் எப்படி பஞ்சபூதங்களில் நெருப்பாக இருக்குதோ, நெருப்பு ராசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இயக்கங்களை இது சர இயக்கங்களை வச்சுருக்குது. பஞ்ச அதே மாதிரி இது செவ்வாயோட வீடு. இந்த வீட்டில் வந்து மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. அஸ்வினி இருக்குது, பரணி இருக்குது, கார்த்திகை இருக்குது. இது நட்சத்திரக்காரங்களையும் கிரகக்காரங்களையும் உள்ளடக்கி வச்சுருக்குது. இப்படி எல்லா விஷயங்களையுமே இந்த கட்டத்துக்கு பின்னாடி நிறையா விஷயங்களாக வச்சுருக்குது. இன்னும் பல பாவ காரங்களையும் கிரக காரங்களையுமே அதன் சூழலையுமே ஈடுபாடுகள் நிறைய இதுக்குள்ளே இருக்குது. அப்போ ஒவ்வொருத்தருக்குமே இப்போ ஒரு ஒரு நபர் வராரு. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கும்பலக்கணத்துக்கு அவர் எந்த சிந்தனையில் இருப்பார் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்குமே அவர் எந்த சிந்தனையில் இருப்பார்னு கேட்டால் இந்த காலச்சக்கரத்தை பயன்படுத்தி சொல்ல முடியும். அவருக்கு எப்படி பொருளாதாரம் வரும்னு ஒருத்தர் கேட்குறாரு. ஒரு உதாரணத்துக்கு ஒரு மிதுன லக்கண நண்பர் வந்து எனக்கு எப்படி சார் எந்த விதத்தில் சார் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும், எதன் ரீதியாக நான் உள்ளே ஈடுபட்டேன்னா ஏதாவது பொருளாதாரத்தில் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டால், இப்போ மிதுன லக்கணக்காரருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்துக்கு நாலாக இருக்குது. அப்போது நான்காம் பாவம் குறிப்பிடும் விஷயங்கள் அவர் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணார் அப்படின்னா அவருக்கு பொருளாதார ரீதியில் அவருக்கு அதன் மூலியமாக வருவாய் வந்து பன்மடங்கு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா ரெண்டுங்கிறது காலச்சக்கரத்துக்கு நாலு, மிதுனத்துக்கு ரெண்டு, காலச்சக்கரத்துக்கு நாலாக இருக்கனால வீடு, நிலம், வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் அதை சார்ந்த வகையில் ஏதாவது ஒன்று செய்கிறப்ப ஒரு இடம் வாங்கி போட்டிருக்காருன்னு வைங்க, அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் பன்மடங்கு விற்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது மாதிரி ஒருத்தர் தன்னை பற்றியும் பொருளாதாரங்களை பற்றியும் அவருடைய உள் ஆள் மனதுக்குள்ளே என்ன நினச்சிட்டு இருக்காருன்னு கூட நம்மளால் சொல்கிறோம். அப்போ ஒருத்தர் வந்து உள் மனதுக்குள்ளே எந்த மாதிரி ஒரு நபராக இருப்பார் அவர் மனசுக்குள்ளே அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு கன்னி லக்கணக்காரர் வந்து கேட்குறாரு. அவரோட மனதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மூணாம் பாவம் அப்படிங்கிறது மனதை குறிக்குது. அந்த மனது காலச்சக்கரத்துக்கு எட்டாக இருக்குது. அவர் மனோபயம் மிக்கவராக இருப்பார். சில நேரங்களில் புத்தி பேதலிச்ச மாதிரி நடந்தக்கூடிய ஒரு அமைப்பு அவர் இடத்துல இருக்குது. அவர் ரொம்ப மனோபயம் மிக்கவராக இருப்பார், பயந்துக்குவார் எந்த ஒரு செயல்லையும். அவங்கள பற்றிய ஜாதகரை பற்றிய பொருளாதாரத்தை பற்றிய அவருடைய உள் மனதும் ஆள் மனதை பற்றிய, அதே மாதிரி அவருடைய குடும்பம், சொந்த பந்தம், குழந்தைகளை பற்றி, அவருடைய வேலை தொழில். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வேலைங்கிறத எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. வேலை அப்படி மிதுன லக்கணக்காரர் வர்றார், சார் எனக்கு எப்படி சார் வேலை இருக்குது, என்னோடய வேலை எதிர்காலத்தில் எப்படி அமையும் அப்படின்னா, உங்களுக்கு மிதுன லக்னத்துக்கு ஆறாம் வீடுங்கிறது காலச்சக்கரத்துக்கு எட்டு, காலச்சக்கரத்துலேருந்து நின்னீங்கன்னா எட்டாவது வீடாக வருது, மிதுனத்துக்கு ஆறாக இருக்குது. அப்போ அவங்களுக்கு வேலை மூலியமாகவே அவங்களுக்கு ட்ரெஸ் வேலை வேலை பளு அதிகமாக இருக்குது. அவங்க வேலை செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வருவாய் கொடுக்க மாட்டாங்க. அவங்களோட சேலரி ரொம்ப குறைவாக இருக்குது. அவங்களோட உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வேலைனாலே அவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க.
இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் சில பேர் பேசினாலே பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க. துலாம் லக்னக்காரன் பேசினாலே பிரச்சனை வரும். இப்போ நான் பேசினாலே பிரச்சனை வருது சார் அப்படிங்கிறாங்கனாலே அந்த இடத்துல துலாம் லக்னத்தை எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாம் பாவம் காலச்சக்கரத்தை எட்டு பேசியே பிரச்சனை சாதிக்கு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபர் யாருன்னா இவங்க தான். அதே மாதிரி இவங்களுக்கு வாய், பல், தொண்டை இதை மாதிரி சார்ந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா, ஏன் கழுத்து சார்ந்த வகையில் கூட பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஏன்னா துலாத்துக்கு ரெண்டுங்கிறது காலச்சக்கரத்துக்கு ரெண்டு, துலாத்துக்கு எட்டாக வரனால இதை சார்ந்த வகையில் பிரச்சனை வரும். ரெண்டுங்கிறது காலச்சக்கரத்துக்கு எட்டு, இவங்களுக்கு ரெண்டு, ரெண்டு விதத்துலேயுமே அது பிரச்சனையை கொடுக்கும். இப்படி ஒவ்வொன்றை பற்றியுமே இந்த காலச்சக்கரத்தில் நம்ம நிறையா தெரிஞ்சுக்கலாம். காலச்சக்கரங்கிறது உள்ளே வந்து ஒரு பில்டிங் பார்க்க எப்படி அழகாக இருக்குதோ அதுக்குள்ளே எப்படி கம்பி, சிமெண்ட், மணல்னு சொல்லி மற்ற உலோகங்களை மற்ற பொருட்களினால் எப்படி அந்த கட்டடத்தை அழகு பெயிண்டினால் மற்ற எல்லாத்தினாலையும் அழகுபடுத்தியிருக்காங்களோ அது மாதிரி இந்த காலச்சக்கரங்கிறது வெறும் கட்டத்துக்குள்ளே எவ்வளோ ஒரு விஷயங்களை உள்ளே வச்சுருக்காங்க. அப்போ நம்ம உள்ளே எடுத்து பலன் சொல்லும்போது அவங்களுக்கு வந்து நூற்றுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் காலச்சக்கர சூழல் அப்படியே அவங்களுக்கு பொருந்து. இதே சில பேர் வர்றாங்க, திருமணத்தை பற்றி கேட்குறாங்க. சார் என்னோடய திருமண வாழ்க்கை எப்படி சார் இருக்குது? ரிஷப லக்கண நண்பர் ஒருத்தர் வர்றாரு. சார் என்னோடய திருமண வாழ்க்கை எப்படி சார் இருக்குது அப்படிங்கிறாரு. ரிஷபத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழுங்கிறது காலச்சக்கரத்துக்கு எட்டு. திருமண காலகட்டத்தில் அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். திருமணம் எடுத்துட்டோம்னா கல்யாணத்தன்னைக்கே அவங்க பிரச்சனையை சந்திக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. இல்லை அப்படின்னா மனைவியினால் அவர் கடைசி வரைக்கும் ஏதாவது ஒரு ட்ரபுளில் மனைவியினால் அவர் அசிங்க அவமானம் கஷ்டங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் அவருக்கு இருக்குது. இப்படி அவங்களுடைய கேள்விகளுக்கு நம்ம இந்த இடத்துல வெறும் கட்டங்களே நம்ம காலச்சக்கர சூழலே நமக்கு உணர்த்தியிருக்கு. அப்போ காலச்சக்கரம் அப்படிங்கிறது ஒரு மாய கண்ணாடி போல் நம்மளுடைய கேள்வி என்னமோ அதை பொறுத்து பலன் கொடுக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு மகர லக்னத்தை எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு நிறைய நண்பர்கள் வந்து உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மகர லக்னக்காரங்க ஒரு ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே உங்கள் நண்பர்கள் மூலிமா உங்களுக்கு நிறையா உதவிகள் வரும் சார் அப்படின்னோம்னா அவங்க உடனே ஆச்சரியப்படுவாங்க. ஆமாம் சார், எனக்கு கா ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு அப்படிங்கிறது காலச்சக்கரத்துக்கு பதினொன்று நண்பர்களை குறிக்கி. அப்போ அவங்களுக்கு அவங்க மூலியமாக அவங்களுக்கு பொருளாதாரம் வரக்கூடிய அமைப்பு நிறைய கிடைக்கும். நிறைய செலவு பண்ணுவாங்க இவரை கூட்டிகிட்டு போய். அந்த மாதிரி ஒரு அமைப்புள்ள லக்னம் அப்படிங்கிறது மகரம். இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் நிறையா விஷயங்கள் இருக்குது. இப்போ ஒரே லக்னத்தை மட்டும் வச்சு பன்முக விஷயங்கள் நிறையா விளக்கலாம். இப்போது நம்ம வந்து ஒவ்வொரு லக்னத்துக்கும் சில டிப்ஸுகளை மட்டுமே கொடுத்துருக்குறோம். இப்போது தனுசு லக்னக்கார நண்பர் ஒருத்தர் வராருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ் ஆகிருப்பீங்கன்னு சொன்னோம்னா அவர் ஆமாம்பார். ஏன்னா அவருக்கு அவருக்கு அவர் லக்னத்துக்கு பன்னிரெண்டு அப்படிங்கிறது காலச்சக்கரத்துக்கு எட்டு. அவர் ஏதாவது ஒரு முதலீடு பண்ணலாம்னு நினச்சி பண்ணாருன்னா அது லாஸ் ஆயிரு. அவர் எதுக்கு நினச்சி பண்ணுறாரோ அது கை கிடைக்காம போயிடும். அவருக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு, அது நிறைய இழந்திருப்பார் அது. அதனால் தனுசு லக்னத்தோட கொடுப்பனை அப்படிங்கிறது முதலீடு அப்படிங்கிற விஷயங்கள் அவருக்கு நிறையா ஒத்து வரக்கூடாத ஒரு சூழலாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு லக்கணமும் தனக்குள் ஒவ்வொரு விஷயங்களை வச்சுருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சிம்ம லக்னத்தை எடுத்துக்கோங்க. சிம்ம லக்னங்கிறது காலச்சக்கரத்துக்கு அஞ்சு. இந்த சிம்ம லக்னத்துக்கு நாலாம் வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது விருச்சிகம். அது நாலு அப்படிங்கிறது காலச்சக்கரத்துக்கு எட்டு, சிம்மத்துக்கு நாலாக இருக்கனால அவர் வண்டி வாகனம் வீடு நிலம் சார்ந்த வகையில் அவர் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை சார்ந்தவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதுலேருந்து இந்த சூழலை தெரிஞ்சு அதுலேருந்து அவங்க எப்படி விலகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துக்கலாம். ஒரு தனுசு லக்னக்காரர் வீடு கட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. தனுசு லக்னங்கிறதுக்கு நாலாவது வீடு காலச்சக்கரத்துக்கு பன்னெண்டாவது வீடாக வருது. அப்போ அவர் வீடு கட்ட ஆரம்பிக்கிறப்ப ஒன்றும் வேணாம், ஒரு சிம்பிளாக ஒரு முப்பதாயிரம் நாப் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் பட்ஜெட்டில் ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லி அவர் பிளான் பண்ணுவார். ஆனால் அந்த காலச்சக்கர சூழல் அவருடைய கொடுப்பனை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஒரு கோடி ரூபா பட்ஜெட் அளவுக்கு கொண்டு விட்டுரு. அவர் அதை பண்ணலாம் அதை பண்ணலான்னு சொல்லி எக்ஸஸ் எக்ஸஸாக பண்ணி பண்ணி அவர் நினச்சதுலேருந்து அப்படியே இன்னொரு மடங்கு வந்து விரயத்தை செலவை வந்து பார்த்திங்கன்னா வீடுங்கிற வகையில் அவர் நிறையா செலவு பண்ணிக்கிட்டே இருப்பார். வீடுங்கிறது மட்டும் கிடையாதுங்க, அவர் ஒரு வாகனத்தை வச்சுருந்தாங்க கூட அந்த வாகனத்துக்கு தேவையில்லாத செலவுகள் பண்ணுவார். பார்க்க நல்லா இருக்குன்னு அழகாக இருக்குன்னு அப்படிங்கிற மாதிரியான செலவுகள் நிறையா பண்ணி அதுக்கு நிறையா விரயங்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பார். இது மாதிரி அவரவருடைய லக்னம் வந்து ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சில பல கொடுப்பனைகளை வந்து உள்ளே வச்சுருக்குது. அப்போ அதை தெரிந்து நாம் வந்து செய்ய வேண்டிய செயல்கள் வந்து கொஞ்சம் கவனமாக செஞ்சுக்கிட்டோம்னா நிறையா விஷயங்களை வந்து நம்ம நல்ல பலன்களை அடையலாம். இப்போது பொருளாதார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா சூட்சமங்கள் இருக்குது. பொருளாதாரம் அப்படிங்கிறத நம்ம எப்படி சுலபமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நிறையா சூட்சமங்கள் இருக்குது. அதையெல்லாம் பின்வரும் வீடியோக்களில் தெளிவாக விளக்கலாம். நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.